3 ஆண்டுகள் அரசு பணி தொடர்ச்சியா செஞ்சாவே அவங்கள பணி நிரந்தரப்படுத்தணும். இதையெல்லாம் வாய்கிலேயே பேசுனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக தான் பேசிச்சு. அந்த ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது காவல்துறையினரை வைத்து அடிச்சு, பெண்களை எல்லாம் அடிச்சு வாகனத்துல ஏத்தி கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல அடைக்குதுங்க அந்த அரசு. எங்களுக்கு அரசாங்க ஊதியம் கொடுங்க, 12,500 ரூபாய் ஊதியம் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு தானே கேட்கிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷமா 12 வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கிற எல்லா துறையை சேர்ந்தவர்களும் போராடுறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க குறையானவர்கள், நீங்கள் சரியானவர்கள் இல்லைன்னு தானே அர்த்தம். போஸ்டர்லையும் பேரறிஞர் அண்ணாவை அகற்றிவிட்டு கலைஞர் கருணாநிதியை அகற்றிவிட்டு ஐயா மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இருக்கிறது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கட்டளையிட்டு எந்த சுவரொட்டி பார்த்தீங்கன்னாலும் இவங்க 2 பேர் படம் தான் இருக்கும், எந்த பதாகை பார்த்தீங்கன்னாலும் இவங்க 2 பேர் படம் தான் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அவரு எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் வந்து இன்னைக்கு எதன் மீதும் கவனம் செலுத்துகிற மனநிலையில் சூழ்நிலையில் அவர் இல்லை. அது சட்டமன்றம், மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கான மன்றம். அந்த மன்றத்துல உட்கார்ந்து அந்த ஆதவ அர்ஜுன் சொன்னது மாதிரி அந்த மன்னர்களை புகழ்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சரும் உட்கார்ந்து எம்எல்ஏவும் உட்கார்ந்து மதிப்புக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்துகிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு அந்த மக்கள் பசியோடும் பட்டினியோடும் முகாம்கள்ல வந்து கிடக்கிற மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை மாநில அரசு கொடுத்துருக்கணுமா இல்லையா? 3 மாதங்களுக்கு முன்னாடி திறந்த ஒரு பாலம் ஆறு அடிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னா அப்ப அந்த பாலம் என்ன தரத்தில் கட்டப்பட்டிருக்கு? இதுக்கெல்லாம் விசாரணை கமிஷன் வைக்கணுமா இல்லையா? எப்படி தமிழ்நாட்டில் காங்கிரஸோ எப்படி தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அதுபோல இவர்கள் இருப்பார்கள், ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரமாட்டார்கள்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நான் தமிழ்நாட்டில் பகுதி நேர ஆசிரியர்களாக அரசு பள்ளிகளில் பணிபுரிகிறவங்களுடைய அந்த பணி நிரந்தரமாக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வெகு வருடங்களாக வைத்துக் கொண்டிருக்காங்க. அதில் இப்போ அவர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஒரு கட்டமாக சட்டமன்றத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை மேற்கொண்டாங்க. அதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க பலரும். ஒற்றை குரலாக சீமான் அவர்கள் தான் குரல் கொடுத்திருக்காரு. உங்களுடைய போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த போராட்டத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் இந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்த போது தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்து அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி. ஆசிரியர்கள் தான் ஒரு நாட்டை உருவாக்குவதில் முதன்மை பங்கு வகிக்கிறார்கள். ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறார்களோ, எப்படியாப்பட்ட ஆசிரியர்களோ, அதுதான் வந்து ஒரு சமூகத்தினுடைய வடிவமைப்புக்கு பெரிய அளவுக்கு பயன்படுது. அலெக்சாண்டர் கூட என்ன சொல்றாரு, மாவீரன் அலெக்சாண்டரு, நான் இந்த பூமிக்கு வந்ததுக்கு என் தாய் தந்தை தான் வந்து காரணம். ஆனால் நான் இவ்வளவு பேரும் புகழும் பெற்று ஒரு மாவீரன் ஆனதுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆசிரியர்களுடைய பங்களிப்பு என்பது ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறதுல, ஒரு நேர்மையான உண்மையான ஒரு நாகரிகமான சமூகத்தை உருவாக்குறதுல பெரும் பங்கு இருக்கு. அவர்களை நீங்க ரணப்படுத்தி காயப்படுத்தி நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி அவர்கள் வந்து ஒரு சரியான சமூகத்தை உருவாக்குவதில் அவர்கள் எப்படி பணி செய்ய முடியும் சொல்லுங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இருக்க விலைவாசியை நீங்க பாருங்க. வெறும் 12,500 ரூபா சம்பளத்துக்கு ஒரு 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 நிரந்தரமற்ற வேலை, கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளா வேலை செய்யறாங்க.
அதுதான்
இன்னைக்கு நிரந்தரமாயிரும், நாளைக்கு நிரந்தரமாயிரும் அப்படின்னு சொல்லி
3 ஆண்டுகள் பண்ணாலே பண்ணணுங்கிற ரூல்ஸ்லாம் இருக்கு.
அவங்க வந்து சட்டப்படி 3 ஆண்டுகள் அரசு பணி தொடர்ச்சியா செஞ்சாவே அவங்கள பணி நிரந்தரப்படுத்தணும். இதையெல்லாம் வாய்கிலேயே பேசுனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக தான் பேசிச்சு. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில ரொம்ப தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஒன்று, ஓய்வூதியம் இருக்குல்ல, ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம், அதை பழைய முறையிலேயே நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதையும், ஆசிரியர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் கொடுத்து தான் தமிழ்நாடு முழுதும் இருக்கிற நிரந்தரம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வாக்கு, அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர்டாகி இருக்கிறாங்களே வீட்டில் அவங்களுடைய வாக்கு எல்லாத்தையும் மொத்தமாக அறுவடை செஞ்சாங்க.
பழைய ஓய்வு வந்துடும் சொல்லி நம்பி ஓட்டு போட்டாங்க.
நம்பி எல்லாருமே வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இத்தனை 3 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் அதற்கான எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளலை அப்படின்னு சொன்னால் இதை வந்து எப்படி நம்ம வந்து பார்க்கறது?
இது அவங்களே பதிவு பண்றாங்க, நாங்கள் வந்து ஸ்டாலினை நம்பி தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம், இந்த கடைசியில் 4 வருஷம் ஆகும் போது இன்னும் எங்களுக்கு எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கன்ற அந்த ஒரு குமுறல் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்த போராட்டம்னு நினைக்கிறேன்.
தம்பி, எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களை வந்து பணி நிரந்தரப்படுத்துங்க, இந்த சம்பளத்துக்கு வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது காவல்துறையினரை வைத்து அடிச்சு, பெண்களை எல்லாம் அடிச்சு வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடைக்குதுங்க அந்த அரசு. அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்ப ஆசிரியர்கள் ஒரு ஒரு மகிழ்வான மனநிலையோடு பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த பிள்ளைகளுக்கு பாடம் நடத்த வேண்டாமா? அப்புறம் என்னதான் நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க? இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கு முறையான சட்ட ரீதியான சம்பளம் உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா எதுக்கு வந்து இலவசங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? படிக்கிற மாணவிக்கு பணம் கொடுக்குறேன், படிக்கிற மாணவருக்கு பணம் கொடுக்குறேன், வீட்டில் உட்காந்துருக்கிற பெண்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? நான் கேட்குறேன். உங்களுக்கு அரச நிர்வாகம் செய்வதற்கு திறனற்றவர்களாக நீங்கள் வந்து இருக்கிறீங்க.
இதுதான் வந்து உண்மை. அதனால தான் நாங்கள் வந்து சொல்றோம், நீ கொடுத்த வாக்குறுதி இருக்குல்ல, அந்த வாக்குறுதியை நிறைவேற்று. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சந்ததியினர் இருக்காங்களே, அடுத்த சந்ததியினர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்க முறையாக பயிற்றுவிக்கப்பட்டு அவர்கள் ஒரு சரியான மாணவர்களாக, இந்த நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர்களாக அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு ஆசிரியர் பொறுப்பு. அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை இப்படி ரணப்படுத்துனீங்கன்னா, இப்படி கஷ்டப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க? ஆசிரியர் பணி செய்கிற போதே வேற ஏதாவது ஓவர் டைம் ஏதாவது ஒன்று பண்ணணும், எங்கேயாவது போய் கணக்கு எழுதணும், எங்கேயாவது போய் ஏதாவது வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து உருவாக்குறீங்க. எந்த ஆசிரியருமே மன நிம்மதியோடு இல்லை. வெறும் 12,000 ரூபாயை வாங்கி என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
யோசிச்சு பாருங்க. ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் அந்த ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? புத்தகத்தினுடைய விலைகளை ஏத்துறீங்க. இன்னைக்கு தனியார் பள்ளியில ஒரு பிள்ளை வந்து படிக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு பணம் கட்ட முடியுமா? நான் கேட்கிறேன். சரி, ஒரு மருத்துவ செலவு பண்ண முடியுமா? மனைவிக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பெத்த அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த 12,500 ரூபா சம்பளத்தை வாங்கின ஒரு ஆளு 12 வருஷமா நிரந்தரம் ஆயிரும் பதவின்னு சொல்லி போராடிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் அவர்களை மருத்துவமனைக்காவது கூட்டிட்டு போக முடியுமா? சொல்லுங்க பாப்போம். அதனால இது வந்து ஏற்புடையது இல்லை. நம்ம தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். மாறாக என்ன, ஏன் இப்ப நான் என்ன கேட்கிறேன், சட்டமன்றத்தை முற்றுகையிடணுங்கிற நிலைக்கு ஏன் வர்றாங்க அவங்க? உச்சபட்சமா கோரிக்கை வச்சு, சம்பந்தப்பட்ட அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வச்சு, பலவேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து இவ்வளவும் செஞ்சதுக்கு அப்புறம் தானே. இவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்க, செவிலியர்கள் இன்னைக்கு போராடுறாங்க. செவிலியர்கள் யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க கொரோனா காலகட்டத்தில் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த மக்களுக்காக பணி செய்ய வந்தவர்கள். அவர்கள் எதற்கு போராடுறாங்க? மருத்துவர்கள் போராடுறாங்க. எங்களுக்கு சட்டப்படியான சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் போராடுறாங்க. தூய்மை தொழிலாளர்கள் போராடுறாங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கிற எல்லா துறையை சேர்ந்தவர்களும் போராடுறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க குறையானவர்கள், நீங்கள் சரியானவர்கள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அரசு பணியாளர்களுடைய வாக்குகள் மொத்தமா திமுகவுக்கு போச்சு அப்படிங்கிறது நம்ம கடந்த தேர்தலில் பார்த்தோம்.
ஆமாங்கய்யா, அவங்க கொடுத்த 517 வாக்குறுதிகள்ல எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? மருத்துவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்காங்க, தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க, போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
போக்குவரத்து துறை ஊழியர்கள்
ஆனால் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் தன்னுடைய மகனை கட்சியினுடைய தலைமைக்கு கொண்டு வரணும். அடுத்தது அவரை வந்து தேர்தலில் நிற்க வச்சு வெற்றி அடைஞ்சு வந்த உடனேயே நைஸாக யாருக்கும் தெரியாத மாதிரி அவரை அமைச்சராக்குனது. அதுக்கப்புறம் அவரை அமைச்சராக்கி கொஞ்ச நாளையில யாருக்கும் தெரியாத மாதிரி நைஸாக அவரை துணை முதல்வராக்குனது.
எல்லா போஸ்டர்லையும் போட்டோ பக்கத்தில் பக்கத்தில் வச்சு
எல்லா போஸ்டர்களையும் பேரறிஞர் அண்ணாவை அகற்றிவிட்டு கலைஞர் கருணாநிதியை அகற்றிவிட்டு ஐயா மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இருக்கிறது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கட்டளையிட்டு எந்த சுவரொட்டி பார்த்தீங்கன்னாலும் இவங்க ரெண்டு பேர் படம் தான் இருக்கும், எந்த பதாகை பார்த்தீங்கன்னாலும் இவங்க ரெண்டு பேர் படம் தான் இருக்கும். இதில் தான் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்களே ஒழிய அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோம், மக்கள் என்ன சிரமப்படுறாங்க, நம்முடைய ஆட்சி முறையாக நடக்குதா, அதாவது மற்றவங்க சொல்லணும். என்ன சொல்லணும்னா யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்லணும். ஆனால் அவரே சொல்லிக்கிறார். இது சொல்லுவான், அந்த கரகாட்டக்காரன்ல சொல்லுவான், வந்து கவுண்டர் பண்ணிட்டு வந்து சொல்லுவான், அண்ணே அவன் வந்து திருந்திட்டானே அப்படின்னு செந்தில சொல்லுவான்.
யார்
யாரா சொன்னது அப்படின்னு அவன் கேட்பான். அவனே சொன்னானேன்னுவான், நாதாசே சொன்னானே அப்படின்வான்.
நாதசே சொன்ன.
அந்த மாதிரி எந்த மேடையில் பேசினாலும் நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, நான் கொடுத்து கொண்டிருக்கிறேங்கிறார். ஐயா இதை நாங்க சொல்லணும்யா
ஆனால் அந்த போராட்டம் குறித்த காணொலிகளை அவர் பார்ப்பாரா இல்லையா? ஏன்னா அது பார்த்தா தெரியும் இல்லையா? சட்டமன்றத்தையே
தம்பி, அவருக்கு எதுவுமே தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அவரு எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் வந்து இன்னைக்கு எதன் மீதும் கவனம் செலுத்துகிற மனநிலையில் சூழ்நிலையில் அவர் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு மேல அதை நம்ம விமர்சிச்சு பேசக்கூடாது. அதனால அது அவர் இயலாமை. அது அதை அதை கூட இருக்கிற துணை முதல்வர் எதுக்கு இருக்கிறாரு? அதனால தானே நம்ம கேட்கிறோம். துணை முதல்வரை ஏன் நம்ம கேட்கிறோம்? திருநெல்வேலியில உங்க கட்சிக்காரர் ஒருத்தர் சட்டத்துக்கு புறம்பா பேசுறாரு அப்படின்னு சொன்னா அதை உடனே அதை கண்ணுற்று இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இது அரசியல் அநாகரிகம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கண்டிக்க வேண்டியது யாருன்னு நம்ம சொல்றோம்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்கணும். ஏன்? ஏன்னா அவங்க தான் துணை முதல்வர், கட்சியினுடைய தலைமைக்கு அவர் தான் நாளைக்கு வரப்போறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு?
உறுதி பண்ணிட்டீங்க.
உறுதி நான் பண்ணல, அவங்க கட்சிக்காரங்களே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் சட்டமன்றத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு பேசுறத பார்த்தா நமக்கு ரொம்ப என்னமோ உடம்பு பூரா அப்படியே புழுக்கள் நெளிகிறது மாதிரி இருக்கு. அந்த மாதிரி வந்து பாராட்டுறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை. அது சட்டமன்றம் மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கான மன்றம். அந்த மன்றத்தில் உட்காந்து அந்த ஆதவ அர்ஜுன் சொன்னது மாதிரி அந்த மன்னர்களை புகழ்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சரும் உட்கார்ந்து எம்எல்ஏவும் உட்கார்ந்து மதிப்புக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? மக்கள் பிரச்சனையை பேசுங்கப்பா. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பிரச்சனை இருக்கு. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை இருக்கு, டங்ஸ்டன் சுரங்கத்து பிரச்சனை இருக்கு. நீங்க எத்தனை பிரச்சனைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. திரும்புற திசையெல்லாம் இந்த மக்கள் வந்து எல்லா துறையில் இருக்கக்கூடிய மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் இன்னைக்கு வரைக்கும் ஓஞ்ச பாடு இல்லை.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவற்றின் மீதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தாமல் உட்கார்ந்து மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது எப்படி ஏற்புடையது? மக்கள் இன்னைக்கு லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். மக்கள் பேசுறதை தான் நான் சொல்றேன், புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால ஆசிரியர்களுடைய போராட்டம் என்பது மாநில அரசு உடனடியாக தலையிட்டு அதற்கான தீர்வை, அதற்கான முடிவை உடனே கொடுக்கணும். இதைத்தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது.
ஆனா இதுல இப்போ உடனே கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நிதி பற்றாக்குறையா இருக்கு, எப்படி கொடுக்குறதுன்ற ஒரு கேள்வி தான் தொடர்ச்சியா எல்லா துறையும். போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஏன் இவ்வளவு நீங்க அகவல் இப்படி கூட்டி கொடுக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. ஆசிரியர்களுக்கு ஏன் பழைய முறையை ஓய்வூதியம் கொடுக்க முடியலன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த காரணத்துக்கு உங்க பதில் என்ன?
நீங்க 2026 வந்து ஓட்டு வாங்குறதுக்கு இப்பவே லஞ்சம் கொடுக்குறீங்கல்ல, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறேன், பள்ளி கல்லூரியில் படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறேன், மாணவர்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போவே அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து முன்கூட்டியே அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக லஞ்சம் கொடுத்து மாதம் மாதம் பணம் கொடுத்து கொண்டு வர்றீங்கல்ல, இதெல்லாம் ஏன் செய்றீங்க? யார் கேட்டது உங்களை? பேருந்தில் வந்து இலவச பேருந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மக்கள் கேட்டாங்களா? மக்கள் எதை கேட்கிறார்கள்? ஆசிரியர்கள் இன்னைக்கு எதை கேட்கிறாங்க? எங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்தி கொடுங்க, எங்களுக்கு அரசாங்க ஊதியம் கொடுங்க, 12,500 ரூபா ஊதியம் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு தானே கேட்குறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷமா 12 வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. நீங்க அதை செஞ்சு இப்போ இதுக்கு எங்க இருந்து வருது நிதி? பல லட்சம் கோடி நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது நீங்க கடன் வாங்கி வச்சிருக்கிறீங்க. அந்த கடனெல்லாம் ஏன் வாங்குனீங்க நாங்கள் கேட்குறோம். இப்போ வந்து 6-7 மாவட்டம் வந்து சுத்தமாக மூழ்கி போச்சு. அங்கே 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 போய் நின்று அந்த மக்களுக்கு பார்த்து அந்த மக்களுக்கு குறைஞ்சபட்ச நிவாரணம் உணவு ஏற்பாடுகளையாவது மாநில அரசு செஞ்சிருக்கணுமா இல்லையா? செய்யலை. ஏன் செய்யலை? மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கும் அப்படின்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது வேற. அவங்க எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் குழு வரப்போகுது, வந்து பார்க்க போகுது, பார்த்து அவங்களுக்கு நிவாரணம் எவ்வளவு ஒதுக்குறாங்க கொடுக்குறாங்கிறது வேற விஷயம்.
கொஞ்சமா ஏதோ கொடுத்துட்டு போவாங்க.
கூட போவான். ஆனால் இன்றைக்கு அந்த மக்கள் பசியோடும் பட்டினியோடும் முகாம்களில் வந்து கிடக்கிற மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை மாநில அரசு கொடுத்துருக்கணுமா இல்லையா? 3 மாதங்களுக்கு முன்னாடி திறந்த ஒரு பாலம் ஆறு அடிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னா அப்ப அந்த பாலம் என்ன தரத்தில் கட்டப்பட்டிருக்கு? இதுக்கெல்லாம் விசாரணை கமிஷன் வைக்கணுமா இல்லையா?
நான் வந்தது பெருமழையாம்ல, இத்தனை ஆண்டுகள் வந்ததே இல்லையாம்ல.
தம்பி, அந்த மழை வந்தது இங்க பிரச்சனை கிடையாது. திமுக அரசினுடைய கையாலாகாத தனம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த சாத்தனூர் அணை இருக்கு இல்லையா, அந்த அணைக்கு எவ்வளவு தண்ணீர் வருதோ 119 கனஅடி தண்ணீர் தான் வந்து 119 அடி தண்ணீர் தான் அங்கே வந்து தேக்க முடியும். ஆனால் 117 அடி தண்ணீர் வரைக்கும் அவங்க வெறும் 5000 அடி 6000 அடியை தான் திறந்து விட்டுட்டு இருக்காங்க.
புரியுதுங்களா? 1,60,000 கனஅடி தண்ணீர் வந்து அந்த அணைக்கு வருகிற வரைக்கும் இவங்க 1,00,000 கனஅடியை கூட திறந்து விடலை. 10,000 கனஅடி, 20,000 கனஅடி, அப்புறம் 30,000 கனஅடி, அப்புறம் 35,000 கனஅடின்னு திறந்து விடுறாங்க. அப்படி இல்லாமல் அந்த நீர்வளத்துறை அமைச்சர் கட்டளையிட்டு அந்த நீர்வளத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தண்ணி எவ்வளவு தண்ணி காலையிலிருந்து வருதோ அவ்வளவு தண்ணியை இவங்க திறந்து விட்டுட்டு இருந்திருந்தாங்கன்னா, முன்னெச்சரிக்கையோடு செய்திருந்தார்கள் என்றால் இந்த விபத்து நடந்திருக்கவே நடந்திருக்காது.
முன்னெச்சரிக்கையோட பண்ணியிருந்தாங்கன்னா
இரவு 2:45 5வது எச்சரிக்கை நாங்கள் கொடுத்தோங்கிறாங்க. அந்த பகுதியில் வாழ்ற மக்கள் யாருப்பா கொடுத்தது? நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம், நல்ல மழையில நல்லா இறுக்கமா போத்திக்கிட்டு நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். யாருக்கிட்ட வந்து நீங்க எச்சரிக்கை கொடுத்தீங்க?
ஃபோனில் மெசேஜ் அனுப்பணும்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணா நைட்டு.
தம்பி நைட்டு 2:30 மணி 2:45 மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது மெசேஜ் யார் தம்பி பாப்பா? எப்படி தம்பி முடியும்? உங்களுக்குள்ள நீங்க வந்து பரிவர்த்தனை செஞ்சுக்கிட்டீங்கன்னா மக்களுக்கு சொல்லிட்டதா அர்த்தமாகுமா? தண்டரா போட்டு சொன்னீங்களா? இல்லை சங்கூதி சொன்னீங்களா? இல்லை எப்படி வீடு வீடா போய் தட்டி சொன்னீங்களா? எப்படி சொன்னீங்க இந்த மக்களுக்கு? அது ஒரு 6 மாவட்டத்து மக்களுக்கு எப்படி சொன்னீங்க? அப்போ இதுதான் இந்த தம்பி நிர்வாக கோளாறு. உடனே அமைச்சர் சேகர்பாபுல இருந்து எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? செம்பரம்பாக்கம் ஏரி. டேய், அது நடந்து முடிஞ்சதிலிருந்து நீங்கள் என்ன பாடம் கற்றீர்கள்? அன்னைக்கு அவங்க செஞ்சது தப்பாவே இருக்கட்டும், அன்னைக்கு அவங்க செஞ்சது பிழையாவே இருக்கட்டும், அதனால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோமா இல்லையா? சென்னை நகரமே மூழ்கி போச்சா இல்லையா? அப்ப அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? அந்த பாடத்தின் அடிப்படையில் தானே வந்து நீங்க இயங்கணும். அவங்க அது மாதிரி செஞ்சாங்க, அதனால நாங்களும் இப்படி செஞ்சோன்னு சொல்ல வர்றீங்களா? அதனால தம்பி, இந்த அரசு என்பது இயங்காத ஒரு அரசு. இந்த அரசுக்கு எப்படி ஆட்சி அதிகாரம் செய்யணுங்கிறது இந்த அரசுக்கு தெரியல.
அப்போ இந்த வெள்ளமே வந்து ஒரு செயற்கையாக இவர்கள் முறையாக அதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கு.
வந்திருக்கவே வந்திருக்காது தம்பி, வந்திருக்கவே வந்திருக்காது. அதனாலதான் நம்ம சொல்றோம், நிர்வாக ரீதியாக ஒவ்வொரு துறையும் அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்கு. நிர்வாக ரீதியாக இது போன்ற குளறுபடிகளும் தொடர்ச்சியா ஏற்படுது. கட்சிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் தொடர்ச்சியா இயங்குறாங்க. புரியுதுங்களா? வெள்ளம் பாதிக்கப்பட்டுருச்சு, மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அப்படி கேள்வி கேட்கிறவங்களை, பெண்களை ஒருத்தர் திமுக காரர் கடுமையா மிரட்டுறாரு. இன்னைக்கு இணையதளங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நீ வா, நீ உன்னை நான் பாத்துக்கிறேனா, நீ உயிரோட இருக்கிறத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மிரட்டுறாரு ஒருத்தர். அப்ப இதெல்லாம் எப்படி நியாயம்? எப்படி இது ஏற்புடையது? நீங்க ஆளுங்கட்சியா இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட தானே மக்கள் கேட்பாங்க. இப்ப கேட்கிற மக்களுக்கு கட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் அனுசரணையா அவர்களுக்கு வந்து பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப அதனாலதான் நம்ம சொல்றோம், திமுக என்பது இன்றைக்கு மக்களை ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு தகுதியற்ற ஒரு அமைப்பா, ஒரு கட்சியா அது வந்து இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, திமுகவின் தலைமை ஒரு இயங்காத தலைமையாக, ஒரு பொம்மை தலைமையாக இன்னைக்கு வந்து இருக்கு. இதுதான் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம்.
ஆனால் இப்போ ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக நீங்கள் நாம் தமிழரோட பிரதிநிதியாக அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, குற்றச்சாட்டுகள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா 200 தொகுதிகள் திமுக ஜெயிக்க போகுது, எப்படி நாங்கள் 40-40 அடிச்சோமோ 2026 எங்கள் கையிலன்னு சொல்லி ஒரு பூஸ்டா பேசுறாங்களே, அதுக்கு அவங்க பார்வை என்ன?
இல்லை, எங்க அதுக்கு வந்து நாங்க பதில் சொல்றதை விட அது
அவர்களுக்கு அவர்கள் மேல என்ன நம்பிக்கைன்னு கேட்குறேன். இப்போ மக்கள் பிரச்சனை இவ்வளோ இருக்கும்,
இல்லை அது நம்பிக்கை என்ன நம்பிக்கை அப்படின்னு கேட்டால், இப்போ ஜனநாயகத்தை கொலை செய்து சட்டப்பூர்வமா வாக்குக்கு லஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த நம்பிக்கை.
திட்டங்கள் இந்த
திட்டத்தை, அதாவது தேவையில்லாத திட்டங்களின் மூலமாக மக்களுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. அமைச்சர் வந்து பார்க்குறாரு, நம்ம ஐயா பொன்முடி அவர்கள் பார்க்குறாங்க, 1000 ரூபா வருதா, நல்லா நல்லா இது செல்போன்லாம் ரீசார்ஜ் பண்ணீங்களா, மகிழ்ச்சியாக பேசுனீங்களா அப்படிங்கிறாரு.
சேறு பூசி அனுப்பியிருக்காங்க அவருக்கு.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த பணம் 1000 ரூபாய் எதற்கு கொடுக்கப்படுது? சட்ட ரீதியாக அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்கப்படுது. இப்படிதான் வந்து பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போ வெற்றி அடைஞ்சாங்க. 5 மாசத்துக்கு 7500 ரூபா ஒரு ஒரு பெண்ணுக்கும் பணம் கொடுத்து, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பணம் கொடுத்து, கிட்டத்தட்ட 2,60,00,000 பேருக்கு பணம் கொடுத்து இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றியை மகாராஷ்டிரத்தில் ஈட்டியிருக்காங்க. அதே காரியத்தை தான் இங்கே தமிழ்நாட்டில் இவங்க திமுக பண்ணிட்டு இருக்கு. திமுக பார்த்து தான் பாரதிய ஜனதா கட்சி அங்கே செஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்தை மதிக்காத தன்மை.
பாஜக இங்கே இலவசுக்கு எதிராக பேசுறாங்க, அங்கே இதை பண்ணிருக்காங்க, அது ஒரு பெரிய முரணா இருக்குல்ல.
தம்பி, அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி திமுக 1000 ரூபா கொடுத்துச்சு, அவங்க 1500 ரூபா கொடுத்தாங்க. புரியுதுங்களா? ஓய்வூதியம் வந்து 2500 ரூபா அவங்க வந்து அறிவிச்சு 2500 ரூபா கொடுத்தாங்க. இவங்க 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 தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல மாதம் மாதம், அதை அவங்க ஒரு மொத்தமாக 5 மாதத்துக்கான பணத்தை மொத்தமாக ஒரு அக்கௌண்ட்டில் 7500 ரூபான்னு கொடுத்து மாவட்ட மாவட்டமாக அப்படி உதவி செய்த அப்படி காசு கொடுக்கப்பட்ட பெண்களை எல்லாம் அணிதிரட்டி மாவட்ட மாவட்டமாக அணிதிரட்டி பரப்புரை மேற்கொண்டு உத்தரவாதப்படுத்திக்கிட்டாங்க வாக்க பாரதிய ஜனதா கட்சி.
ஆமாம்,
அதே வேலையை தான் இன்னைக்கு இது செய்யும். வேற என்ன செய்யும்? திமுக வந்து அதை தானே செய்யும். அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையில இவர் பேசுறாரு. நம்ம மாணவர்களுக்கு காசு கொடுத்துருக்கோம், நம்ம மாணவிகளுக்கு காசு கொடுத்துருக்கோம், நம்ம வந்து முதியோர்களுக்கு காசு கொடுத்துருக்கோம், பெண்களுக்கு காசு கொடுத்துருக்கோம், அதனால நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பி இவங்க வந்து பேசுறாங்க இன்னைக்கு. புரியுதுங்களா? 200க்கு 200 நாங்கள் 200 தொகுதிகளில் நாங்கள் வெல்வோம் அப்படின்னு சொன்ன திமுகவே 200 தொகுதியில வெல்லுவோம் அப்படின்னு இவர் சொல்றதுக்கு பதில் நாங்க சொல்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
திமுகவே கூட்டணி இல்லாமல் நாங்கள் திமுக எவ்வளோ ஜெயிப்போம்.
புரியுதா உங்களுக்கு? அதை மக்கள் மைனஸ் பண்ணுவாங்க, நீங்க வந்து பிளஸ்ன்னு சொல்றீங்கல்ல, அவங்க மைனஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பொது மேடையில் பொது வெளியில அப்படி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக ஒரு தடவை வீழ்ந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி ஏறி அடிச்சிச்சு அப்படின்னு சொன்னா அதன் பிறகு எப்படி தமிழ்நாட்டில் காங்கிரஸோ எப்படி தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அதுபோல இவர்கள் இருப்பார்கள், ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரமாட்டார்கள்.
2026 நிச்சயமா
உறுதியா நாம் தமிழர் கட்சி ஏறி அடிக்கும். அதற்கான பணிகளை தான் நாங்கள் இன்னைக்கு செய்துகிட்டு இருக்கோம். அதற்கான கட்டமைப்பு வேலைகளை தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இரவு பகலாக இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்கார்.
நிச்சயமா நான் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள பிரச்சனைகள் குறித்தும் திமுக அதில் என்னென்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு விஷயம் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.